பெங்களூர்ல அஹ், இணைய வழி அஹ், தமிழ், அதாவது பெங்களூருக்கு தமிழ்நாட்டுல இருந்து மற்ற பகுதிகளில், இந்தியாவுல மற்ற பகுதிகள்ல இருந்து நம்ம பெங்களூருக்கு வந்திருக்கிறோன்ற பட்சத்துல நம்மளுக்கு தமிழ் தெரியாத நேரத்துல இணைய வழி மூலமா தமிழ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆஹ் அந்த அமைப்புல இருந்து இரண்டு ஆசிரியர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க இங்க தமிழ் புத்தக திருவிழாவுல. அஹ் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலும் டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவங்க வந்து இணைய வழியில சொ- சொல்லி கொடுக்குறாங்க, இன்டர்நெட் மூலமா தமிழ் கற்றுத்தராங்க. வாங்க பார்ப்போம்.
அ- அனைவருக்கும் வணக்கம். அஹ் நம்முடைய தாய்மொழியாகிய அந்த இனிமை தமிழை அஹ் நிறைய பேரு கத்துக்கணும் அப்படின்ற அந்த ஆர்வம் இருக்கும். ஆனா நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கும். வெளிநாடுகள்ல இருப்பாங்க, வேற மாநிலங்கள்ல இருப்பாங்க. அப்ப அவங்களால கத்துக்க முடியாது. அதை எளிதா கத்துக்கிறதுக்காக இணைய வழியில நம்ம தொடங்கின அஹ், அறக்கட்டளை, தமிழ் அறக்கட்டளை இன்னமும் தமிழை தொடர்ந்து கற்பித்துக் கொண்டு வருகிறது. கிடந்து கடந்த நான்கு அஹ், ஐ- நான்கு வருடங்களாக ஆஹ் ரொம்ப அருமையா வந்து இந்த தமிழ் வகுப்புகள் நடத்தப்பட்டு வருது. ஒரே மாதத்துல ஆஹ் ஒரே மாதத்துல எழுத்துக்களை கற்றுக்கொண்டு ஆஹ் வாசிக்கிறதுக்கும் ஒரு செய்தித்தாளையே வந்து வாசிக்கக்கூடிய அளவுக்கு குழந்தைகள் வந்து அந்த இதுல திறமையை பெறுறாங்க. அது அந்த சேர்ந்தவங்க நிறைய பேரு, நிறைய பெற்றோர்கள் ஒரு மாதத்துல இப்ப ஒரு வியந்து போறாங்க. எந்த அளவுக்கு வந்து ஆஹ் எளிமையா தமிழை கத்துக் கொடுக்குறீங்க அப்படின்றதுல ரொம்ப வியப்படைறாங்க. ஆஹ் இதுல வந்து மூ நான்கு நிலைகளா நாங்க தமிழை கத்துக்கிட்டு அஹ் கொடுத்துட்டு இருக்கிறோம். முதல் நிலையில எழுத்துக்கள் மற்றும் சொற்கள் வாசிக்கிறது. ஆஹ் இரண்டாம் நிலையில சிறு சிறு தொடர்களை வாசிக்கிறது. மூன்றாம் நிலையில ஆஹ் ஒரு சிறு கதையவே வந்து வாசிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு திறமை வருது. அதுக்கப்புறம் உரையாடல்கள். இது மட்டும் இல்ல, நாங்க நிறைய பாடல்கள், ஆஹ் திருக்குறள் திருக்குறளை வந்து ஒரு கதை மூலமா விளக்கம் கொடுக்குறோம். ஆஹ் மூதுரை, ஆஹ் அப்புறமா விடுகதைகள் இருக்கு, பழமொழிகள், இந்த மாதிரி பல்வேறு கோணங்கள்ல தமிழை வந்து எந்- எப்படி கொண்டு போனா குழந்தைகளுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றத சிந்திச்சு நம்ம தமிழ் அறக்கட்டளை வந்து செயல்பட்டு வருகின்றது. சோ எல்லாருமே வந்து யார் தமிழ் கத்துக்கணும், ஒருவேளை உங்களுக்கு வந்து ஆஹ் வகுப்பறையில வந்து தமிழ் படிக்க வாய்ப்பு இல்லாத நிலையில கூட தமிழ் அறக்கட்டளைக்கு வரும்பொழுது ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்களுக்குள்ள ரொம்ப அருமையா ஆஹ் எழுத்துக்கள்ல ஆரம்பிச்சு இலக்கணம் வரைக்கும் எல்லாமே வந்து உங்களால கத்து கற்றுக்கொண்டு தேர முடியும் அப்படின்றத தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இணைய வழியில் தமிழ் ஆசிரியர் ஜுவேரியா. எங்க வகுப்புல சிவகனி எல்லாமே சொன்னாங்க. வகுப்புடைய நேரம் மாலை இந்திய நேரப்படி மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை தமிழ் வழியா தமிழ் சொல்லிக் கொடுக்கிறோம். நான்கு படி நிலைகள் இருக்கு. முதல் நிலையில எழுத்துக்கள் சொல்லிக் கொடுப்போம். அதோட ஒரு நான்கு வரி பாடலும் திருக்குறளும் திருக்குறள் நீதி கதையும் சொல்லிக் கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் எழுத்து பயிற்சிக்காக பயிற்சி தாள்கள் அளிக்கப்படும். இரண்டாம் படி நிலையில சொற்களஞ்சியம் பெருக்குதல், சொற்கள் வாசிக்கிறதும் பாரதியார் பாரதிதாசன் பாடல்களை சொல்லிக் கொடுப்போம். அதோட திருக்குறளும் எழுத்து பயிற்சிக்காக பயிற்சி தாள்களும் இருக்கும். மூன்றாம் படிநிலையில தொடர்கள் வாசித்தல், ஒரு பத்தியை வாசிக்கக்கூடிய பயிற்சி, அதோடு மூதுரை, நன்னெறி, விடுகதை இது போன்ற பாடல்களும். நான்காம் படிநிலையில மூன்று படிநிலைகள் முடிச்சாங்கன்னா அவங்களால நல்லா நல்லா படிக்க முடியும். நான்காம் படிநிலையில அடிப்படை தமிழ் இலக்கணம் சொல்லிக் கொடுக்கிறோம். இதே போன்ற ஒரு வகுப்பு காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்ப இந்திய நேரப்படி காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை ஆங்கில வழியா தமிழ் சொல்லிக் கொடுக்கிறோம். இதுல அயலகத்துல இருக்கிற தமிழர்கள் தமிழ் படிக்கலாம். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய நம்முடைய மாணவர்கள் ஆங்கிலத்துல சொல்லி கொடுத்தாதான் நல்லா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னா அவங்க ஆங்கில வழியா தமிழ் கற்கலாம். நன்றி, வணக்கம்.